நீங்கள் சுற்றி போய் அப்படியே உட்காந்துக்கலாம்.
கிளார் ஜாஸ்தி அடிக்குது. மாட்டுது மாட்டுது, இழுக்குது பாரு.
கஷ்டம். ஒன்றுத்துக்கு வந்து இதுகளே சண்டை போடுவீங்களே என்ன?
படுக்குன்னு இழுக்கக்கூடாது.
இல்லை சித்து, இது புழு மாட்டுறதில்ல, சும்மா புழு கடுத்து என்ன ஆகலை இதில் அப்போ பிடிக்கிறதான். இப்போதான் இதை மாட்டுச்சுன்னு நினைக்கிறேன்.
கடற்கரன்னு
என் கால்கிட்ட
ஏய், இந்த புழு என்னடா மீன்?
அப்போ அந்த மீன் எந்த பக்கம் போச்சுன்னு தெரியல.
நான் தான் பிடிச்சி விட்டுடா.
என்னது?
பிடிச்சி விட்டுட்டியா? நான் தான்றேன்.
விடு, இதெல்லாம் ஒன்றும் வந்து மீன் தொழில் எல்லாம் அது அவ்வளோதான்.
தொழில் சகஜம்.
எல்லாமே அவ்வளோதான். இது நம்மளுக்கு இதுதான்.
அங்கே நல்லா அடி, அங்கே நல்லா மீன் வரும்.
காக்கா கைக்கு வேறு தொல்லை தாங்க முடியல. அது குச்சி போய் பார்த்துட்டு
மீன் இல்லைடா நல்லா.
விடு. ஏய் கம்முனு சித்துப்பா, இந்த கம்முனு இறங்கினா அத்தை பிரச்சனை.
யார் ஒன்றும் சொல்கிறாங்க பண்ணி வராடி.
அங்கே தான் பெரிய பெரிய மீன் வரும்.
எங்கே
அதில்
சித்துக்கு சைஸு பெரிய மேக்ஸிமம் சைஸாக ஒன்றே ஒன்று மாதிரி இருக்குது. ஒன்றா ரெண்டா மாதிரி பெருசு.
டேய், இது என்னடா சைஸ் டேய்? 1 கிலோ 2 கிலோ மீன் வருது டேய்.
அடா இப்போ இதில் வேணுங்க.
அங்கே பிடிச்சா இங்கே மாட்டணும் டேய். ஏன்னா நீ மாற்றி பண்ண, வேறு மாற்றி பண்ண.
அந்த பக்கம் மாற்றி போடு. இல்லை நான் மாற்றி போட்டா என்ன பிடிக்கிறியா?
போடு போடுறேன். இங்கே இல்லை, எங்கே தெரியும்.
அங்கே போனால் அங்கே போனால் வந்தால் வர ரெண்டு பேரும்.
ஏய் சித்துப்பா, வீடியோ ஆன்ல இருக்குது.
இல்லை
ஸ்டாப் பண்ணிக்க, ஸ்பாட்டை மாற்றலாம். வரமாட்டேங்குது சிரமம்.
புறா
சரி மாட்டிக்கினியா? மாட்டியா? வா
பார்த்தோம், பார்த்துட்டு தான் அசாத போட்டான்.
பைய கட்டு. வீடியோ
நான் தானே போடுறேன்.
இந்த பாரு, இந்த மீனை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, எப்படி இருக்குது பாருங்க.
ஆமாம் ஆமாங்க, பாருங்க. டாடி பிடிச்சிங்கிறாரு.
இது நல்லா மாட்டிக்கிச்சுடா, எடுத்தா வரமானது.
இது எடுறா வாடா டேய், தூண்டில் எடுறா வாடா.
சரி டாடி பிடிச்சி டாடி எத்தனை மணிக்கு வரும்?
முழுங்கிச்சு நல்லா.
பாலாஜி தூண்டிலே இது எடுத்து விடு வான்ட்டான்.
தூண்டி விட மாட்டேங்குது.
என்ன வேலை அந்த வேலையை ஃபஸ்ட்டு பார்க்குறேன்.
ரெடி இரு. ஆ அப்படிதான் நம்பி ஒரு இல்லை நம்பி இல்லை நம்பி.
ஏன் கீழே பசி எனக்கு மீன்
ஆமாம், இதெல்லாம் பாறை
இல்லை பசி என்ன வராது.
ம் ஓகே தா அப்படி ஓகே வச்சுடலாம்.
கல் சங்கல் தான் அதிகமாக இருக்கும்.
அது செதில்.
செவ எங்கே ஒன்றா இது இன்னும் நல்லா பேர் அடியில் போடணும்.
கொஞ்சம் ஜூம் பண்ணு, ஜூம் பண்ணு.
ஆ
நான் வரேன்டா, நான் உனக்கு
பையன் கையில் பிடிச்சின்னு போன கையில் நல்லா இருக்கும்.
அப்படியே சவுண்டு கொடுக்காது, அப்படியே தப்பாட மாட்டிக்கலாம்.